உன்னை பாட இங்கெனக்கு என்ன தகுதி? உன்னை பாட இங்கெனக்கு என்ன தகுதி? ராமா பாடாமல் பாவலர்கள் வைத்தனரோ மிகுதி. உன்னை பாட இங்கெனக்கு என்ன தகுதி? ராமா பாடாமல் பாவலர்கள் வைத்தனரோ மிகுதி. உன்னை பாட இங்கெனக்கு என்ன தகுதி? உன்னை பாட ஆயிரம் பேர் இருந்தாலும், உன்னை பாட ஆயிரம் பேர் இருந்தாலும், நான் பாட நீ மட்டும் தானே ராமா. நான் பாட நீ மட்டும் தானே ராமா. உன்னை பாட இங்கெனக்கு என்ன தகுதி? ராமா பாடாமல் பாவலர்கள் வைத்தனரோ மிகுதி. உன்னை பாட இங்கெனக்கு என்ன தகுதி? அண்டினவர் கருள் செய்த பாங்கினை பாடவா, அண்டியவர் கருள் செய்த பாங்கினை பாடவா, பக்தியோடு நீ இருந்த தலங்களை நாடவா, பக்தியோடு நீ இருந்த தலங்களை நாடவா, பார்க்கும் இடத்தில் எல்லாம் தேவன் உன்னை தேடவா, பார்க்கும் இடத்தில் எல்லாம் தேவன் உன்னை தேடவா, பார்க்கும் இடத்தில் எல்லாம் தேவன் உன்னை தேடவா, பாடியது போதும் என்று ராமநாமம் சொல்லவா, உன்னை பாட இங்கெனக்கு என்ன தகுதி? ராமா பாடாமல் பாவலர்கள் வைத்தனரோ மிகுதி. உன்னை பாட இங்கெனக்கு என்ன தகுதி? சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.